வணக்கம் சொந்தங்களே. இனிமையான காலை பொழுதில் ஒரு குட்டி அறுவடை தாங்க. இன்னைக்கு காலைல எந்திரிச்சோடனே ஒரு அறுவடைக்கு போயாச்சு. நல்ல மழைக்கு அதுக்கு செடிகள்லாம் செம்மையாக சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த பட்டத்தோட முதல் மூக்கத்தி அவரை இன்றைக்கி பறிக்க போக போகிறோங்க. பச்சை மூக்கத்தி அவரை செடிகள்லாம் பார்த்திங்கன்னா மழைக்கு அதுக்கும் செழிப்பாக சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி முதல் காயை பறிச்சாச்சு. இன்னும் நிறைய பூக்கள் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மூக்கத்தி அவரையில் எந்த அளவு காய்கள் கிடைக்குதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கத்திரி எல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக வளர ஆரம்பிச்சிருக்கு. நல்ல பூக்கள் வச்சு நல்லாவே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன ரக கத்திரின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டுக்கோங்க. கோவக்காய் நல்லாவே இன்றைக்கி ஓரளவு காய்ச்சிருக்குங்க. எங்கள் வீட்டு சமையலுக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. வரிசையாக கோவக்காய் நிறைய காய்ச்சிருந்தது. காய்ச்சிருந்த கோவக்காய் எல்லாம் பறிச்சுக்கலான்னு காலையிலேயே கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி நம்ம பறிக்கிறது என்ன கோவக்கான்னு பார்த்தீங்கன்னா மலேசியன் கோவக்காய் தாங்க. போன வட்டம் வச்சு கட்டிங் வாங்கி வச்சுருந்ததில் நான் கட்டிங் எடுத்து வச்சது தாங்க இந்த வட்டம் வந்தது. நல்லாவே அது கர நல்லா வளர்ந்து வந்து காய்களும் இன்றைக்கி நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா கோவக்காய் மூணு காய் நாலு காயின்னு வைக்க ஆரம்பிச்சிருங்க. இலைகள் தழுத்து புது தளிர்கள் வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா தழுத்து வரம்போதே நல்ல பிஞ்சுகள் வைக்க ஆரம்பித்து பூ பூத்து நம்மளுக்கு காய்கறிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. கோவக்காய் நல்லா நிறையவே காய்கறிகள் இந்த மலேசியன் கோவக்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே அறுவடை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. போன சீசன்லேயும் பார்த்திங்கன்னா இவங்க நல்லாவே அறுவடை கொடுத்தாங்க. அதுலேருந்து உருவான கட்டிங்ஸும் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறுவடை தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. உங்கள் மாடி தோட்டத்தில் எந்த அளவு அறுவடை எடுக்கிறீங்க என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இனி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வசந்த காலந்தாங்க. எல்லா செடிகளும் சூப்பராக வளரும். நல்லது ஒரு அறுவடையும் கிடைக்குங்க. இந்த பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் அடுத்து நம்மளுக்கு அறுவடையை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பொடலங்காய் தாங்க. நல்ல பொடலங்காய் நிறைய பிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்குது. இதனோட விதைகள் பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணியிருக்கோம்.
உங்களோட தோட்டத்துலையும் விதைகள்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்றதை மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஹைப்ரிட் விதை தாங்க.
இனி வருகிற நாட்களில் நம்மளோட தோட்டத்தோட அப்டேட் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தோட அறுவடை கோவக்காய் தாங்க. எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கோவக்காயெல்லாம் கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Happy gardening, bye bye.